ஆமா, அது என்ன செவுத்துல ஆணி?
பார்த்துட்டாலே உங்க ஹஸ்பண்ட் ஆண்டி எங்க வேணாலும் ஆணி அடிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
அவன் சொல்லுவாமா லூசு பையன், உங்களுக்கு புத்தி இல்ல. இதா பாருமா, இப்பவே சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோ. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மோட்டர் போடணும். வாசல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பெருக்கணும். பெட்ஸ் வளர்த்த கூடாது. செவுத்துல ஆணி அடிக்க கூடாது. தண்ணி அதிகமா யூஸ் பண்ண கூடாது. டோரை டம்மு டம்முன்னு சாத்த கூடாது. புரியுதா? செவ்வா, வியாழன், வெள்ளி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சத்தமா பேசக்கூடாது, சத்தமா சிரிக்க கூடாது, முக்கியமா சத்தமா மூச்சு கூட விடக்கூடாது.
இதெல்லாம் நீங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தணிகை மணி நித்யா பேசுகிறேன். வாடகை வீட்டில் இருந்தால் இவ்வளவு பிரச்சனை இருக்கும். அதனால தான் உங்கள் சொந்த வீட்டு கனவை நிஜமாக்கி கொள்ள தரணும் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீஞ்சூர் ரயில் நிலையத்திலிருந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிட பயணத்தில் மீஞ்சூர் மேட்டுப்பாளையத்தில், அதுவும் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய மனைப்பிரிவு. ஏன்னா இந்த சைட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சைட்டை சுற்றி வீடுங்க இருக்கும். நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. நம்ம சைட்டிலேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா மேட்டுப்பாளையம்னு சொல்லிட்டு பெரிய பஜாரே இருக்குது. அந்த பஜாரில் நம்மளுக்கு தேவையான அனைத்து கடைகளுமே இருக்குது. அண்ணாச்சி கடை இருக்குது, பேக்கரி இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் கோவில், சர்ச்சு, மசூதி எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிபரல் ரோடு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய மனை வந்து இப்போ வெறும் பன்னெண்டு லட்சம் மட்டும்தான். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து டபுளாக இருக்கும். வாடகை வீட்டுக்கு குட் பை சொல்லிட்டு சொந்த வீட்டுக்கு உடனே வாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.